நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூலையும் காட்டிலும் இந்த உலகத்திலே பெஸ்ட் ஸ்கூல் இந்த ஸ்கூல் தான். இந்த உலகத்திலேயே அதிகமா ஃபீஸ் வாங்குற ஸ்கூல் இந்த ஸ்கூல்ல தான். உலகத்திலேயே ரொம்ப குறைவான மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பள்ளிக்கூடத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ அந்த ஸ்கூல்ல என்னெல்லாம் ஃபெசிலிட்டி இருக்கு, அந்த ஸ்கூல்ல எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, அங்க எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, அங்க எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்க, எல்லா தகவலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நேரடியா நாம அந்த ஸ்கூலுக்கே போய் அங்க என்னென்ன தகவல்லாம் இருக்கு, என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குன்றத முழுசாவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்துடலாம். வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கூல் அப்படின்னு சொன்னாலே நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மூலை முடுக்கு சந்து பொந்து எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பேரண்ட்ஸ், அதாவது அவங்க ஏழ்மையா இருந்தாலும் சரி பணக்காரர்களா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்றா போல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அப்படின்னு வரும்போது குழந்தைங்க சின்ன வயசுல நம்ம வீட்டில் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் நமக்கு இந்த கஷ்டம் தெரியாது. நாம அவங்கள க ஸ்கூல்ல சே ஜாயின் பண்ண வைக்கணும், அதாவது ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய நிலைமைக்கு ஏற்றாற் போல வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிலைமைக்கு முடியலனாலும் அதை விட கொஞ்சம் உயர்ந்த நிலைமையில தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது. ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லயுமே கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்கும், பிரைவேட் ஸ்கூலும் இருக்கும். பிரைவேட் ஸ்கூல்லயே ஒரு பத்து வகையான ஸ்கூல்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற போல இந்த ஸ்கூல் தான் பெஸ்ட்டு, இந்த ஸ்கூல் பெஸ்ட்டு, இந்த ஸ்கூல் பெஸ்ட்டுன்றதை நிர்ணயிப்பாங்க. அது எதனாலன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பொருளாதாரம், அதாவது அவங்களுடைய கையிருப்பு, அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்கக்கிட்ட இருக்கிற வருமானத்தின் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க ஆயிரத்தி நூறு ரூபாய் ஃபீஸ் கட்டக்கூடிய இடம் தான் சிறந்த இடம் அப்படின்னு வந்து ஜாயின் பண்ணி விடுவாங்க அவங்க பசங்களை. அதே போல நூறு ரூபாய் சம்பாதிக்கிற நாம என்ன பண்ணுவோம்னா ஒரு நூத்தி பத்து ரூபாய் நூத்தி இருபது ரூபாய், ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதாவது வருமானத்துக்கு ஒரு ஸ்டெப் மேல இருக்கிற இடத்துல இருக்கிற ஸ்கூல்ல தான் ஜாயின் பண்ணி விடணும். அப்பதான் அந்த ஸ்கூல் பெஸ்ட் அப்படின்றத நினைப்போம். ஸோ இதெல்லாம் இது எதுவுமே இல்லாம எங்களால வந்து இது மாதிரி ஃபீஸ்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் ஜாயின் பண்ணி விடக்கூடிய மக்களும் இருக்காங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தங்களுடைய பிள்ளையை வந்து நல்லா படிக்கணும், அதுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி விடுற பேரண்ட்ஸ் வந்து அவங்க பிள்ளை நல்லா படிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே ஜாயின் பண்ண விடல. அவங்களுடைய வாழ்க்கை தரமும் அவ்வளவுதான். ஸோ அவங்களுடைய வருமானம் அவ்வளவுதான், அவங்களுடைய பொருளாதாரம் அவ்வளவுதான், அவங்களுடைய கட்டமைப்பு அவ்வளவுதான். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் பள்ளிகளை வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து ஜாயின் பண்ணி விடுவாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலும் சரி உலக அளவுல எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டு போராடி படிச்சு வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளும் இருக்காங்க.
இதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் உலக அளவுல பார்க்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்கூல் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்கூல் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு வாங்கக்கூடிய ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா அந்த உலகிலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த அளவுக்கு ஃபீஸ் வாங்கக்கூடிய ஸ்கூல் வந்து இருக்கா? அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில இருந்து ஒருத்தர் கூட அந்த ஸ்கூல்ல படிக்கல. இப்போ வந்து ஷாக் ஆயிட்டீங்களா? இதுதான் வந்து இதை படிக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு ஒரு விதத்துல சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நாம நினை நான் நினைச்சேன் என் குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணும்போது நம்மளால அந்த ஸ்கூல்ல பண்ண முடியலையே. ஆஹ் ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அந்த ஸ்கூல்ல அதிக ஃபீஸு, ஸோ நம்ம இந்த கம்மியான ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கணும், வேற வழி இல்லை. நம்ம கிட்ட போதுமான காசு இல்லை, நம்ம இல்லை இருந்தா நம்ம அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நம்ம இந்தியாவில இருந்து ஒரு குழந்தை கூட அந்த ஸ்கூல்ல படிக்கலன்னும் போது நம்ம இந்தியா நான் இந்தியாவில இருக்க பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இவங்கெல்லாம் பயங்கரமான ஆள் அப்படின்னு. ஸோ இவங்களே யோசிக்கிற அளவுக்கு அந்த ஸ்கூல்ல காஸ்ட்லியா இருக்கு. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது பார்த்தா இவங்கெல்லாம் நமக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு நினைக்க தோணுது. ஓகே, ஜஸ்ட் சுயநலமா சொல்றேன். நானா இது பொதுப்படியா நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து அந்த அளவுக்கு காஸ்ட்லியான ஸ்கூலா இருக்கு. என்னடா இது இவ்வளவு பில்டப் பண்றான், எவ்வளவுதான் காஸ்ட்லியா இருக்கும், ஒரு இந்தியாவில இருந்து ஒருத்தர் கூட அந்த ஸ்கூல்ல படிக்கலன்னு சொன்னா அப்போ அந்த அளவுக்கு காஸ்ட்லியான ஸ்கூலா உண்மையாவே இருக்கா, இல்ல சும்மா வந்து இவங்களா இதெல்லாம் சொல்றாங்களா அப்படின்னு பா நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது, உண்மையாவே இருக்கு. இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல தான் இந்த ஸ்கூல் இருக்கு. ஃபர்ஸ்ட் இது எந்த ஊர்ல இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுவிட்சர்லாந்துல தான் இந்த ஸ்கூல் இருக்கு. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல எந்தெந்த ஊர்ல இருந்து வந்து குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஸ்பெயின்ல இருந்து தான் அதிகப்படியான மாணவர்கள் வந்து இந்த பள்ளியில ஜாயின் பண்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா எகிப்து, பெல்ஜியம், ஈரான், கிரீஸ் இந்த நாடுகள்ல இருந்து மட்டும்தான் இந்த ஸ்கூல்ல வந்து படிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. ஆஹ் பால் எமில் கார்னல் அப்படின்றவர் தான் பாத்தீங்கன்னா இந்த பள்ளியை துவங்கினாரு. ஸோ இந்த பள்ளியை வந்து பாத்தீங்கன்னா இங்க படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள், நான் மேல் சொன்ன அந்த ஊர்ல இருந்து அந்த நாடுகள்ல இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஸோ இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். ஸோ இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பள்ளியில வந்து படிக்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுலயே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இங்க கல்வியின் தரம் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்கும். அதாவது இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட் எந்த வித காரணத்துக்காகவும் மிஸ்ஸே ஆக முடியாது. அவர் இந்த உலகத்துல வெற்றி பெற்றவராக தான் அந்த மாணவன் இருப்பான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றதுதான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல இருந்து இப்ப வரைக்கும் அங்க படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டும் இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற ஒரு மாணவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்ற அளவுல தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கிற இன்ஸ்டிடியூட் ஆஃப் லீ கோசி அப்படின்ற பேரை தான் இந்த பள்ளி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அன்றிலிருந்து, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த பேரோட தான் இருக்கு. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, செல்ல பேரா இந்த பேரை கொடுத்துருக்காங்க. The king of the school அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது பள்ளிகளின் ராஜா அப்படின்றதான் இந்த குறிக்குது. ஸோ இந்த பள்ளியில மொத்தம் எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இவ்வளவு காஸ்ட்லியான ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது பேர் மட்டும்தான் படிக்கிறாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. வெறும் நானூத்தி ஐம்பது மாணவர்கள் மட்டும்தான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க. மொத்த இந்த நானூத்தி ஐம்பது பேருக்கு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எவ்வளவு பேர் கேட்டீங்கன்னா ஆச்சரியமாயிடுவீங்க. ஸோ மொத்தமா இருக்கக்கூடிய இந்த நானூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு எவ்வளவு டீச்சர்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா இரநூறு டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. அதாவது ஒரு டீச்சருக்கு ஒன்று ஒன்னுலேருந்து மூணு ஸ்டூடெண்ட் வரைக்கும் தான் இருப்பாங்க அப்படின்றது தான் அது இது மூலியமா நமக்கு தெரியுது. இப்படிதான் அங்கே வந்து இருக்கு. இதான் ரூல்ஸு. ஒரு மூணு பேருக்கு ஒரு டீச்சர், அப்படிதான் டீச்சர் கணக்கு. பாருங்க, நானூத்தி ஐம்பது பேர் ஸ்டூடெண்ட்டு, இரநூறு டீச்சர்ஸ். இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அங்கே கல்வியோட தரமும் அவங்களுடைய கட்டுறதோட விதமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நிறைய விஷயத்துல பார்ப்போம் இல்லைங்களா, நம்ம பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் ஒதுக்குவாங்க. அதில் கொஞ்சம் ஒதுக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த நானூத்தி ஐம்பது இடத்துல வெறும் முப்பது இடங்கள், ஒரு முப்பது இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸோட குழந்தைங்களுக்காக ஒதுக்குறாங்க. அவ்வளவுதான், வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. ஏன்னா அங்க டீச்சரா இருக்கக்கூடியவங்களும் ராஜ வம்சத்தை சார்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய குழந்தைங்களுக்கு ஒரு முப்பது சீட்டு வந்து ஒதுக்கப்படுது. இருந்தா அவங்க ஜாயின் பண்ணலாம், காசு பேமெண்ட் பண்ணா. இல்லைன்னா அந்த சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில கொடுத்துருவாங்க. ஸோ மற்றபடி முப்பது சீட்டு அங்க இருக்கிற டீச்சர்ஸுக்கு, அதாவது அதுல இரநூறு டீச்சர் இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இரநூறு டீச்சருக்கு வெறும் முப்பது சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதுவே பெரிய காம்படிஷன் தான். ஸோ இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணணும்னா ஆரம்ப வயது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வயசு முதல் பதினெட்டு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம அந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ ஏழு வயசுலேருந்தே நாம அங்கே ஜாயின் பண்ணலாம். ஸோ ஏ டு Z, அதாவது அந்த அரச குழந்தைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அங்கே கொடுக்கப்படும், அனைத்து பாதுகாப்புகளும் கொடுக்கப்படும். இது மாதிரி பல் இந்த பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில இருக்கக்கூடிய அனைத்து விதமான எல்லா வசதிகளும் அங்கே இருக்கு. அங்கிருந்து நாம எதுவும் வெளியே வர வேண்டியதில்லை அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. மேலும் இதை பற்றின சிறப்பான விஷயங்களை நாம தெரிவிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து இந்த அளவுக்கு காஸ்ட்லியான ஒரு பள்ளி அரசர் குடும்பத்தை சார்ந்தவங்க தான் படிக்கிறாங்க. ஒரு டீச்சருக்கு மூணு ஸ்டூடெண்ட் தான். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்க படிக்கிறவங்க யாரும் மிஸ் ஆக முடியாது. இவங்க கண்டிப்பா பெரிய மல்டி மில்லியனரா தான் மாறுவாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த ஸ்கூல் இருக்குன்னா, இந்த ஸ்கூல்ல முதல் ஆரம்ப ஃபீஸ், அதாவது ஃபீஸ்ன்ற ஒரு விஷயம் தானே நம்ம மேற்கோள் காட்டியிருந்தோம். ஸோ எந்த அளவுக்கு இவங்க வந்து ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய பள்ளி, நம்பர் ஒன் இடத்துல ஃபீஸ் வாங்கக்கூடிய பள்ளி அப்படின்னு நாம சொல்லலாம். ஸோ இங்க எவ்வளவு ஃபீஸ்ன்றதை முதல்ல பார்க்கலாம். ஸோ நீங்க எல்லாம் ஆர்வத்தோட இருப்பீங்க, எந்த அளவுக்கு இவங்க ஃபீஸ் வாங்குறாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ எனக்கும் அதை படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்கன்ற விஷயத்தை நாம பார்க்கலாம். இந்த இன்ஸ்டியூட் லீ ரோசியில வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு இங்க எவ்வளவு கட்டணம் வந்து வசூலிக்கப்படுது அப்படின்ற விஷயத்தை நாம பார்க்கலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பத்தி மூணாயிரம் அமெரிக்க டாலர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கட்டணமா வசூலிக்கிறாங்க. அதாவது நம்ம இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா ஒரு கோடியே பதினோரு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுங்க. நம்ம இந்திய மதிப்புல ஒரு கோடிக்கு மேலங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலதான் ஆண்டுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்டணமா வசூலிக்கிறாங்க. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே காஸ்ட்லியான ஒரு பள்ளின்னு பாத்தீங்கன்னா அது இந்த பள்ளி தான். இதை தவிர்த்து வேற எந்த பள்ளிகளும் கிடையாது. இந்த அளவுக்கு காஸ்ட்லியா வேற எந்த ஸ்கூலுமே இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திருக்காங்க. ஆனாலும் அந்த அளவுக்கு இங்க கல்வியின் தரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பா இங்கிருந்து படிச்சு வெளியேறிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வேர்ல்டுல பெரிய அளவுல இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து மல்டி மில்லியனர் தான் வந்து இருக்காங்க அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னா அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவங்களோட கல்வித்தரம் இந்த அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கு. பல்வேறு துறைகள்ல விண்வெளி துறை இது மாதிரி எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துலதான் இந்த பள்ளியில படித்த மாணவர்கள் இருக்காங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கக்கூடிய இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா ராஜாக்களின் பள்ளி அப்படின்ற பேரும் இந்த பள்ளிக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே பெஸ்ட் ஸ்கூலு, அதுலயும் காஸ்ட்லியான ஸ்கூலு, இந்த உலகத்திலே நம்பர் ஒன் ஃபீஸ் வாங்குற ஸ்கூல் இந்த ஸ்கூல் தான் அப்படின்ற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.